அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய காவலன் என்ற தொடரில் நாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த நல்லமல்களையோ அல்லது சில இறைநேசர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கக்கூடிய நல்லமல்களையோ பார்த்து வருகிறோம்.
எந்த அமலை செய்தால் உலகம் நமது காலடியில் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ, அப்படிப்பட்ட ஒரு அமலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஹதீஸை ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சொன்னாங்க, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்தார். வந்து சொன்னார், எனக்கு எல்லாமே நஷ்டங்களாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, வாழ்க்கையை வெறுத்து போய் விடுகிறது, அப்ப நான் என்ன செய்யட்டும் நாயகமே அப்படின்னு சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த ஒரு மனிதர் சுபுஹனுடைய தொழுகைக்கு பிறகு அதிகாலை சூரியன் உதிக்கின்ற சமயத்துல இந்த தஸ்பீஹை ஓதுவாரோ அவருக்கு உலகம் அவருடைய காலடியிலே வந்து வீழ்ந்துவிடும், அந்த அளவுக்கு அவருக்கு செல்வங்கள் கொட்டிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது என்ன தஸ்பீஹை என்றால், ஸ்கிரீனிலே தெரியக்கூடிய சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று 100 முறை ஒரு மனிதன் சுபுஹுக்கு பிறகு ஓதினால் அவனுக்கு உலகம் அடிபணிந்து வந்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் ரவாஹுல் ஹதீபு மின் ரிவாயத்தி மாலிக், மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அறிவிப்பிலிருந்து ஹதீப் என்கிற கிதாபிலே இந்த ஹதீஸை
இஸ்லாமிய காவலன் என்ற தொடரிலே உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.